அந்த அஜித் என்ற தம்பியை திராவிட ஏவல் நாய்கள் கடிச்சு குதறி இருக்கு. மேலே கேட்கும்போது வேதனையாகவும் அவமானமும் இருக்குது. காரணம் என்ன தெரியுமா? அந்த உயிர் போகிற நேரத்தில் அந்த ஆத்மா நினைச்சிருக்கும், என்னை காப்பாற்ற யாருமே வரமாட்டாங்களான்னு. கண்டிப்பாக அவனோட மனசு துடிச்சிருக்கும், என்னை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தனுமே வரமாட்டானான்னு. எப்படி ஒரு இரக்கமே இல்லாமல் அடிச்சு கொள்ள மனசு வருதோ தெரியல. இவங்க எல்லாமே இந்த திராவிட வீட்டு ஏவல் நாய்களாக தான் தெரியுது. படத்தை பார்த்துட்டு, ஜெய்பீம் படத்தை பார்த்துட்டு குமரினோம், கொந்தளிச்சோம், மனதில் வேதனையாக இருந்துச்சு. அதே மாதிரி வழியை அனுபவிச்சு தானே அவன் துடிச்சு துடிச்சு செத்துருப்பான். இப்போ அரசியல்வாதி கொலை செய்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், அவனையெல்லாம் விட்டுட்டு சாதாரணமான உதவி செஞ்ச முடியும். இப்போ நகையை வச்சுட்டு அவன்கிட்ட சாவியை கொடுத்து காரை பார்க் பண்ண சொல்லியிருந்தான். அது அவனுக்கு ஓடவே தெரியாது. அவனை இன்னொரு நண்பனை கூட்டிக் கொண்டு போய் பார்க் பண்ணுறான். இதெல்லாம் சோடிக்கப்பட்ட மாதிரி உங்களுக்கு தெரியல. ஒரு திட்டமிட்டே அடிச்சு கொல்லணும்னு கொண்டு போய் அடிச்சு சித்திரவதை பண்ணி கொன்னுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி கடந்து போயிடுறீங்களா? உண்மையாக அந்த தம்பியோட மரணத்துக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான் காரணம். உண்மையாக அந்த ஆத்மா அந்த இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். ஓட்டு போட்டிங்களா, காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டிங்களா, நீங்கள்லாம் பற்றி வேதனை படணும். உங்களோட வீட்டில் அதே இழப்பு நடக்காத வரைக்கும் உங்களுக்கு அது செய்தி. கண்டிப்பாக இன்றைக்கு இந்த தம்பிக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு நடக்கும். நீங்கள் காசை வாங்கிட்டு ஓட்ட போடுங்க. மெரினாவில் அடித்து அந்த கர்ப்பிணி பெண்கள் முதற்கொண்டு அந்த ஏவல் நாய்கள் எட்டி உதைஞ்சு எவ்வளோ அநியாயம் பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காவல்துறைன்னு தான் இருக்குது. ஆனால் காவல்துறைக்குள்ள முக்கிய பொறுப்பில் இருக்கிறது முழுக்க வந்தீங்க தான். அப்புறம் எப்படி உங்கள் உயிருக்கு மதிப்பு இருக்கும்? அதில் வேற அதில் சொல்லியிருக்காங்க, அந்த கொலையை மூடி மறைக்கிறதுக்கு பேரம் பேசியிருக்காங்க ஐம்பது லட்சம் பணமும் மற்றது ஒரு அரசாங்க வேலை. யார்? திராவிட கட்சிக்காரர்கள்லாம் கூடி பேரம் பேசியிருக்கணும். இப்போ இருக்க காவல்துறையெல்லாம் திமுக வீட்டில் வந்து இருக்கிற ஏவல் வேட்டு நாய் தான். ஒரு சில நல்ல போலீஸ் இருக்காங்க, நான் அவங்கள இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்கும் இந்த ஏவல் நாய்களால் கேவலம் தான். நாயின்னு சொல்கிறதுக்கு நாயை மன்னிச்சு கொள்ளுங்க, நாய்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். இந்த இதுலெல்லாம் மிருகத்தை விட கேவலம். அன்றைக்கு மிருகங்கள் கூட தண்டை இனத்தை தண்டை இனம் கொள்றதில்லை. தண்டை இனத்தின் உதவி தான் செஞ்சு பார்த்துருக்கேன். வேற்றினது கூட இந்த மிருகங்கள் உதவி செய்யுது. ஆனால் மனிதன் எதை நோக்கி போய் கொண்டிருக்கான்னு தெரியல. இன்னைக்கு இதை கடந்து போனீங்கன்னு சொன்னால் நாளைக்கு உங்கள் வீட்லையும் இதே தான் நடக்கும். இனியாவது காசு வாங்கிட்டு ஓட்டு போடாதீங்க. உனக்கானவன் தேர்ந்தெடு. உண்ட இனம் தான் உனக்காக துடிக்கும், மற்றவன் துடிக்க மாட்டான். அவனுக்கு ஒரு செய்தி, பக்கத்து வீட்டில் போய் சித்தவன் நடந்துச்சுன்னா உனக்கு வலிக்காது. ஆனால் உன் வீட்டில் சித்தவன் நடந்தால் தான் உன் அம்மாவோ உன் அக்காவோ உன் அப்பாவோ அண்ணனோ உன் தம்பியோ உன் பிள்ளையோ இருக்கும்போது உனக்கு அந்த வலி தெரியும்.